ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கிருத்திக் ராஜா அவர்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு பார்த்தீங்களா? புளியம்பழம் பிச்சு கொண்டிருக்கிறார். அது எங்கேனா நடு ரோட்டில். பாருங்கள், இங்கே பாருங்கள், எத்தனை கொட்டி இருக்கியான் இங்கே. அது எவ்வளோ ஒரு மும் மும்முரமாக பிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்கள். தம்பி என்ன பண்ணுற?
பிச்சுட்டு
பிச்சிட்டு இருக்கியா? இதை ஏன்னா ஒரு வீடியோவாக மேக் பண்ணுற அப்படின்னா, இந்த இவனுக்கு வந்து ஒரு மூன்றரை வயசு தான் ஆகுது. இவன் மண்டை மூளையில வந்து இவ்வளோ ஒரு இதாக வேலை செய்து பாருங்க. இப்போல்லாம் வந்து பெரியவங்களுக்கோ இல்லை எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கோ உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கோ வந்து இந்த அறிவெல்லாம் வேலை செய்யறதில்ல.
நம்ம இதை இப்படியே தின்னு.
ஆனால் இந்த பயவுள்ளைக்கு இதை வந்து இப்படி உடச்சி திங்கணுமாமா. எப்படின்னு பார்த்தீங்களா? இது நல்லதா கெட்டதான்னு அவனுக்கு தெரியல. ஆனால் வந்து இதை உடச்சி திங்கணுமாமா. உடச்சி திங்கணுங்கிறதெல்லாம் நல்லா தெரியுது. அங்கே பாருங்க, போச்சா? அப்படியேம்மா உடைப்பாங்க எருமை. துணி துவைக்கிற மாதிரி போட்டு போட்டு உடைக்கிற. ஆ?
இருக்க முடியல.